ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நெல்லையில் ஒரு பரபரப்பு சம்பவம், ஊடகங்களும் அதை தான் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்குது. naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தங்கி இருக்கக்கூடிய எல்எஸ் மகால் என்கிற அந்த இடத்த சுற்றி போலீஸ் வெளியில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள், அவர் தங்கி இருக்கக்கூடிய அறையை அறையை சுற்றி முன்னாடியே ஒரு போலீஸார்கள் பத்து பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. கைது செய்யப்படுவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி. என்னத்துக்காக கைது, அதுதான் முக்கியமான சம்பவம். அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான மலைப்பகுதி மகேந்திர மலை. அந்த மகேந்திர மலையில் மாடுகளை மேய்ப்பதற்காக ஒரு இந்த மாடு மேய்ப்பவர்கள் கீதாரிகள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மாடு யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்க அவங்களாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்கனவே Seeman அவர்களை சந்தித்து இதுவும் ஒரு முக்கிய பிரச்சனையாக, தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்பட வேண்டும். இந்த மண், இந்த மண் வளம் இங்கே இருக்கக்கூடிய எல்லாமும் மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமில்லை, இந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற எல்லா உயிரினங்களுக்குமான ஒரு சொந்தம் என்கிற ஒரு தேரி அதுதான் அதுக்குள்ளாக. ஆடு மாடுகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடமும் சொந்தம். மனிதனுக்கு மட்டும் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுல இருக்கிற ஆடு மாடுகள் அதுங்க மேயறதுக்கும் நிலம் வேணும் அப்படின்ற ஒரு தார்மீக பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்குது. கடந்த காலங்களில் படிப்பறிவு இல்லாத சமூகமாக இருந்ததுன்னு சொல்ல வராங்கல்ல, அந்த காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதுங்களுக்குன்னு ஒரு மேய்ச்சல் நிலம் வேணும்னு மேய்க்கால் புறம்போக்கு அப்படின்னே இருந்தது. பெரும் மலைகளை வந்து மலையை ஒட்டி கீழே தரப்பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேய்க்கால் புறம்போக்குன்னு வச்சுருப்பாங்க. எங்கள் பக்கம் திருவண்ணாமலை சுற்றி இருக்க அந்த காடுகள்லாம் அப்போ பார்த்தோன்னா முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்தது. மாடு மலைக்கு மேய போகும், மேய்ச்ச போனால் ஒரு பொழுது போய் அப்படியே கீழே இறங்கி வரும். கீழே இறங்கி வரும்போது அந்த மலையிலேருந்து ஓடி வர ஓடையெல்லாம் இருக்குது, நீரோடை இருக்கா, தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே கீழே அப்படியே ஆற்றிக்கிட்டு இருக்கும். அந்த புல்வெளியில் சாயங்காலம் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்து கிளம்பி வந்துடும். மேய்க்கால் புறம்போக்கு மாடு மேய்க்கிறதுக்குன்னே ஒரு இருந்து இருக்குது, காலங்காலமாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ அரசு வந்து அது என்ன பண்ணுது அப்படின்னு இதுக்குள்ளே ஒரு பெரிய கார்பரேட் நிறுவன அரசியல் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ லட்சக்கணக்கான மாடுகள் அந்த மலையும் மலை சார்ந்த பகுதிகளிலும் மேய்ச்சலுக்கு இருக்குது. இப்போ அதுங்களுக்கெல்லாம் உணவு அப்படின்னா காடுகளுக்குள்ளாக மேய்ச்சல் நிலம் அதுங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய தழை புல் பூண்டு இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு தான் அதுங்க தன்னை வந்து வளர்த்துக்கணும். அதுங்களுக்குன்னே இருக்குது. ஓட்டிட்டு கொண்டு போய் விட்டுடுவாங்க, அப்படியே மேய்ச்சிட்டு பொழுதாட கொண்டு வந்து வச்சுருவாங்க, அங்கங்கே பட்டி அடைச்சிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் இருக்குது இதில். இப்போ இதில் வந்து கை வைக்கக்கூடிய ஒரு அரசியலை வந்து நுணுக்கமாக செய்கிறாங்க கார்பரேட் நிறுவனம். என்னென்னா இந்த மாடுகளுக்கான தீவனம் அப்படின்னு இப்போவே ஆடு மாடுகளுக்கான தீவனம்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க இந்த தனியார் பெருமுதலாளிகள். இதை வந்து பார்க்குறப்ப ஏற்கனவே கல்வியை வந்து ஒரு கொள்ளை வியாபாரமாயிட்டாங்க. அர கல்வி என்பது அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாகத்தான் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா முழுக்க இருந்தது. எல்லாமே உயர்கல்வி வரைக்கும் இலவசமாக படிக்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஒரு கட்டத்தில் தனியார் மயம் வந்தது, அதுக்குள்ளாக கார்பரேட் நிறுவனங்கள் வந்தது. இத்தனை கோடி மக்கள் படிப்பில் வந்து இருக்கும்போது இது ஏன் வர்த்தகமாக மாற்றக்கூடாது அப்படின்றப்ப தனியார் நிறுவனங்கள் வந்து கல்வியை ஒரு வியாபார பொருளாக மாற்றுது.
டியூஷன் சென்டர் வைக்கிறது, தேசிய அளவில் வந்து நீட்டுக்கான கோச் சென்டரை வைக்கிறது, தனியார் பல் தனியார் தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள், இவங்க எல்லாமே தனித்தனியாக வச்சு வச்சு அது ஒரு வியாபார நோக்காக மாறி இன்றைக்கி என்னென்னா லோன் போட்டு படிக்காமல் முன்னேற முடியாது, டியூஷன் படிக்காமல் பாஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. அரசு கட்டமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது முடிஞ்ச வரைக்கும் தான் ஏற்றுக்குது, அதுக்கு மேலே இல்லாதவங்களுக்கு தனியார் பள்ளிக்கூடம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு வர்த்தகமாக மாறி போய்விட்டது. குடிக்கிற தண்ணீரை வந்து வர்த்தகமாக மாற்றிட்டாங்க. இப்போ அதை போல் ஆடு மாடுகளுக்கு வந்து தீவனம் அப்படின்னு ஒன்று முக்கியமாக இருக்குது, அதை பராமரிக்கிறதுக்கான இடம் முக்கியமாக இருக்குது. அப்போ அதுக்குன்னு ஒரு திட்டம் வைக்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் தோணுது தோணுது. அப்போ அதுங்கெல்லாம் மேய்ச்சலுக்காக இல்லை, நீங்கள் பட்டி மாதிரி அடைச்சிட்டு அதுக்கு ஒரு தீவனம் வெளிநாடுகள்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லை, அந்த மாதிரி ஒரு தீவனம் ஒரு பட்டி மாதிரி வச்சுட்டு அங்கே ஒரு அவங்களுக்கு ஒரு பண்ணை மாதிரி இருக்கணும், அங்கேயே மாட்டு தீவனங்களை வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கணும். அதுக்குன்னு விளைச்சலில் இருக்கிற அந்த தழைகளை கொண்டு வந்து வெட்டி வெட்டி அவங்களுக்கு போடணும். இப்படி தான் நீங்கள் வளர்த்துக்கணுன்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்து சுருக்க பார்க்குறாங்க. அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, காட்டு வளம் அழிந்து போகிறது, அதனால் ஆடு மாடுகள் உள்ளே போவதற்கு தடை, மேய்ச்சலுக்கு தடை என்ற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஏற்கனவே ராவணாவில் இது பற்றி ஒரு கீதாரி அதனுடைய நிர்வாகி தம்பி அவர் வந்து விரிவான ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, கீழே அந்த லிங்க் இருக்கும் பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்ல வர்றது, naam tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவருக்காக இதை பேசுகிறோம், அவங்களுக்கான இந்த போராட்டம் அப்படின்னு நம்ம சுருக்கி பார்க்க வேணாம். இப்படியான ஒரு போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஆர் ஆர்வலர்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் விலங்கினங்கள்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கான ஆர்வலர்கள் அந்த டீம் அவங்க நடத்தினா கூட நம்ம மனதார கொண்டாடுவோம். இந்த மாதிரி பேசி வீடியோ நூறு நூறு மடங்கு போடுவோம், சிறப்பாகவே போடுவோம். யார் நடத்தினாலும் இது போடுவோம். ஏன்னா மனிதனுக்கு எல்லாமே இருக்குது. நீ காசு கொடுத்து கடையில் தண்ணி வாங்கி குடிச்சிடுற, காசு கொடுத்து ஏதோ உணவு வாங்கி சாப்பிட்றோம் நம்ம. அந்த கால்நடைகளுக்கு ஓட்டி விட்டு அது காட்டில் மேய்ஞ்சிட்டு வர்றது தான். அதுங்களுக்கு வந்து மாடு மேய்க்கிறவருக்கு அவர் வந்து ஓரளவுக்கு தான் செலவு பண்ண முடியும், அவருக்கான பொருளாதாரமே அதுதான். அந்த மாடு பொருளாதாரத்தை வளர்க்குறதுக்குன்னு பெருந்தொகை அதில் முதலீடாக போட போட அப்புறம் அதனுடைய உற்பத்தி செலவு அதிகமாக, மாட்டோட விலை அதிகமாகும், ஆடோட விலை அதிகமாகும், உணவுப் பொருளாக அது வரும்போது அதனுடைய விலையும் அதிகரிக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய கார்பரேட்டினுடைய வர்த்தக வியூகம் இதுக்குள்ளாக இருக்கிறது. அதற்கு அரசு அடிபணிந்து தான் மாடெல்லாம் போய் மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தடை போட்டு தடை போட்டு மீறி போகிறவர்களை மாடு மேய்க்க போகிறவர்களை கைது செய்கிறது. இங்கே என்ன கேள்வின்னா, முழுக்க முழுக்க வந்து இந்த கனிம வள கொள்ளை அதே பகுதிகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி அது ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கனிம வள கொள்ளை மலைகள் கணக்கு வழக்கு இல்லாமல் சுரண்டி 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 அதல பாதாள பள்ளம் வரைக்கும் போனதெல்லாம் பார்த்துருக்குறோம். இதை பற்றிலாம் ஒரு தடை சட்டமும் கிடையாது இவங்களுக்கு. மாடு மேய்க்கிறதால வந்துட்டு வளம் மா காட்டு வளம் எப்படி போயிடும் உங்களுக்கு? மாடு மேய்க்க போகிறப்ப அதில் இருக்கிற காட்டு விலங்குகள் இருக்குன்னா மாடு அடித்து சாப்பிட்றதுனா சாப்பிட்டு தான் ஆகணும். அதுக்கும் விலை கொடுத்து தான் இருக்குது, காலகாலமாக விலை கொடுத்துட்டு தான் இருக்காங்க மாட்டை வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாரும். ஆமாம், பத்தில் ஒரு மாடு போயிடுச்சு, நரி அடிச்சுட்டு போயிடுச்சு, புலி அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு போயிட்டு தான் இருந்தாங்க.
அது அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் எல்லாம் சொந்தம். இந்த போகிற நூறு மாடு மேய போகுதுன்னா அதில் ஒரு மாடு இரையாகத்தான் செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மேய்க்கிறாங்க காடுகளில். அதை தாண்டி அந்த மாடு போடுற சாணங்கள் எல்லாமே அது வந்து முளைச்சி செடி கொடியாக வர்றது, அதுலேருந்து உயிரினங்கள் தோன்றது. இப்படி பல்லுயிர் பெருக்கத்துக்கு காட்டு வளத்துக்கு இந்த ஆடு மாடுகள் மிக மிக முக்கியம். மேய்க்க மேய்க்க அது மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கிறதால அது இலை தழைலாம் சுத்தமாக அழிஞ்சு போயிடாது, அது துளுத்துக்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இதை முடக்கி போகிறது, லட்சக்கணக்கான மாடுகளுடைய மேய்ச்சல் நிலத்தை தடுக்கிறது வந்து ஒரு அநீதியான இது. அரசு வந்து இப்படிலாம் செய்யவே கூடாது. மனிதனுக்கு எல்லாம் இருக்குது, நீ வாங்கிற ஆடு மாடு எங்கே போகணுங்கிற கேள்வி திரும்ப திரும்ப இருக்கிறது. திமுகனுடைய அறிவுஜீவிகள் இதை பற்றி பேசணும், அவர்களும் போராட வரணும். அவங்க போராட வரணும்னா அவங்களையும் நம்ம கொண்டாடத்தான் செய்யணும். இப்போ இங்கே என்ன நடந்ததுன்னா, இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து நேற்று ஒரு போராட்டம் அறிவிப்பதாக இருந்தது. இந்த மகேந்திர மலையில் ஒரு பெரிய போராட்டம் நடத்துறதுக்காக திட்டமிட்டிருந்தாங்க. மாடு ஆடுகள்லாம் ஓட்டிக்கிட்டு கொண்டுட்டு போகிறது. அதுக்கான நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த மாவட்ட நிர்வாகிகள் தம்பி சந்திரசேகர், ராஜீவ்காந்தி, அண்ணன் லட்சுமி, தூத்துக்குடி பாக்கியராஜ், இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட நேற்று இரவு ரெண்டரை மணிக்கு எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து பிரிட்டிஷ் ஆட்சியே பரவாயில்ல பல இருக்கு நடக்கிறது வந்து பிரிட்டிஷ் ஆட்சியா இல்லை தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவுக்குள்ளே ஜனநாயக ஆட்சின்னு தெரியல. இரவு இரண்டரை மணிக்கு போய் ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டை விட்டு இவர்கள் வெளியேறக்கூடாது முடக்கி வச்சுருக்காங்க. இரவு இரண்டரை மணிக்கு தமிழ்நாடு காவல்துறை ஒன்றும் பெரிய கிளர்ச்சியெல்லாம் செய்யலை, ஆடு மாடு ஓட்டிகிட்டு போய் அதுக்கு மேயறதுக்கான வழியை செய்கிறதுக்காக ஒரு அரசு நிக ஒரு அரசியல் கட்சி போராட்ட நிகழ்ச்சியாக நடத்துகிறாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்றும் கெட்டுப்பட போகிறதில்ல. இதுக்கு ஏதோ பெரிய அளவில் புரட்சி வெடிச்சிற மாதிரி ஹவுஸ் அரெஸ்ட் இவங்க அத்தனை பேருமே இரவு இரண்டரை மணிக்கு. இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அதில் முக்கியமாக குறிப்பாக பார்த்தா அன்னலட்சுமி, அந்த தூத்துக்குடி பாக்கியராஜ், இவங்க ரெண்டு பேருமே திரும்ப இன்றைக்கி காலையிலேருந்து கூடுதலாக போலீஸு ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு இவங்களை வந்து கைது பண்ணி கொண்டுட்டு போகிறதுன்னு ஒரு திட்டம். அங்கே எல்எஸ் மகால்னு இருக்குது. அந்த மகாலில் Seeman வந்து தங்கிட்டு இருக்கிறாரு. அந்த மகாலுக்கு முன்னாடி ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட போலீஸை நெல்லை காவல்துறை, தமிழ்நாடு அரசு தான் அது அப்படி தான் சொல்லணும், குவிச்சு இருக்குது. என்னென்னா அவர் வந்து அந்த மலைக்கு மாடுகளை ஓட்டிட்டு போகிறவங்களோடு சேர்ந்து போயிடுவாங்களோ, போராட்டம் நடத்துவார், அது முன்கூட்டியே போனால் கைது பண்ணுவதற்காக நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அவர் தங்கியிருக்கிற அறைக்கு முன்னாடி போலீஸை போட்டு வச்சுருக்காங்க. தடையை மீறி அவர் வெளியே வந்து அந்த மாடு மேய்க்கிற இடத்துக்கு போயிட்டு அவங்க மாடு மேய்க்கிறவரோடு சேர்ந்து போராட்டம் நடத்துகிறதா இருந்தால் கைது செய்வதாக திட்டம், அப்படி தான் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். உன்னுடைய மண் வளத்தை கொள்ளை அடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மாநிலத்துக்கு கொண்டுட்டு போகிறாங்க. மாற்று மணலை சுரண்டி கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. யார் தண்ணியால் மட்டுமே கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி வருமானம் இருக்குது. ஒரு நாளைக்கு தண்ணி விற்பனை மட்டும் பல லட்சம் கோடி. யாருக்கு போகிறது இந்த படம்னா? ஏன் அரசு இது மு அரசு வந்து இதை முறைப்படுத்தலை? தனிநபர்கள் இஷ்டத்துக்கு கொள்ளடிச்சு சுரண்டி சுரண்டி அரசுக்கு ஏதோ ஒரு ஒரு அளவுக்கு க கொடுத்துட்டு சில இடங்களில் கொடுக்காம நடக்குது தண்ணி கேன் வியாபாரம் முழுக்க முழுக்க. அப்போ இதிலெல்லாம் தனியாருக்கு போயிட்டுருக்கு, பல கோடி அரசியல் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ இப்படிலாம் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வக்கு இல்லாத இந்த அரசு மாடு மேய்க்க போயிடுவாங்க, அந்த மாட்டுக்கு தீவனம் கிடைச்சிடக்கூடாது, அதுக்காக வந்து கைது, தடையை மீறி போனால் கைதுன்னு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் அலமல் பண்ணிட்டு இருந்தாக்கா இது எந்த விதத்தில் நியாயம்? இந்த மண் உனக்கு மட்டுமே சொந்தமாக, மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமாக, ஆடு மாடுகளுக்கு இன்னும் மற்ற விலங்கினங்களுக்கு உயிரினங்கள் எதுக்கும் சொந்தம் கிடையாதா? அப்போ அந்த மாடு மேய்க்கிறதுக்கான திட்டம்னு என்ன நீங்கள் மாற்று திட்டத்தை கொண்டுட்டு வரீங்க? காடுகளில் மேய்க்கக்கூடாது, காடு புறம்போ அதனுடைய இடம்னு ஒன்று இருந்ததில்ல, ஆதி காலத்துலேருந்து வச்சுட்டு இருந்தாங்களே நம்ம முன்னோர்கள், மேய்க்கால் புறம்போக்குன்னு இருக்கும். பத்திரப்பதிவில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நில தஸ்தாவேஜெலாம் பார்த்தீங்கன்னாக்கா மேய்க்கால் புறம்போக்கு, நில சம்பந்தமான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா மேய்க்கால் புறம்போக்குன்னு இருக்கும். இப்போ அவங்களுக்கான நிலம் எங்கே போச்சு? அதான் நம்மளுடைய கேள்வி. ஊறுபட்ட நீர்நிலையெல்லாம் ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து சதுப்பு நிலத்தெல்லாம் ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து அதுக்கு சட்டத்தினுடைய ஓட்டையை பயன்படுத்தி எல்லாம் தனிநபர் பட்டாவாக போட்டு நாசமாக்கக்கூடிய இதே அரசு தான் வனத்தை பாதுகாக்கிறார்களாம். வனத்தை ஒட்டிய வனப்பகுதிகளில் சம்பந்தப்பட்ட ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்களே இன்றைக்கி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அத்துமீறி சாலைகளை போட்டுட்டு இருக்கிறாங்க. வன பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிராக அதுங்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக இயந்திரங்களை வைத்து சாலை போடுறது நடக்குது, பங்களாவை கட்டுறது நடக்குது, விதிமுறைகளை மீறி கட்டடம் கட்டுறது நடக்குது. எத்தனையோ அத்துமீறிய சம்பவங்கள்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வேணும்னா அந்த அரசுக்கு நம்ம பட்டியல் எடுத்து கொடுப்போம். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை. இந்த மாடுகள் வந்து மேய்க்க போயிடக்கூடாது. இதுக்கு வந்து இவ்வளோ பாதுகாப்பு போட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman, இவரை முடக்கணும், வெளியில் வந்துடக்கூடாது என்றது எந்த விதத்தில் நியாயம் இது? இப்போ அந்த அறையில் அவங்க சுற்றி அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் இன்றைக்கி காலையில் இப்போ மதியத்துக்கு பிறகு விசாரிக்கும் போது பார்த்தா வழக்கு போட்டிருக்காங்க. என்னென்னா அவர் ஹிமாயூன், தேவா இன்னும் உள்ளிட்ட அந்த மேற் சொன்ன நி அந்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர், ராஜீவ்காந்தி, அன்னலட்சுமி, தூத்துக்குடி பாக்கியராஜ், இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேற்பட்டவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வேற போட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன வழக்குன்னா, அந்த பொது அமைதிக்கு குந்தம் குந்தகம் விளைவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுங்க. அரசு சொத்தையே இந்த மண் வளத்தையும் கனிம வளத்தையும் கொள்ளடிச்சு கொண்டுட்டு போகிறான், அவன் மேலெல்லாம் இந்த வழக்கு போகிறதுக்கு அரசுக்கு வக்கு இல்லை. இந்த மாடு மேய்க்கிறதுக்காக அந்த போராட்டம் நடத்த போகிறாங்கன்னா பொது அமை அமைதிக்கு பங்கு வந்துருதான், அப்புறம் சட்டத்தை மீறுகிறார்கள்னு சொல்லிட்டு வகை வகையாக வழக்கு போட்டுறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது இது வந்து ஒரு அநீதியை நோக்கி இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். வாயில்லாத ஜீவனம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, அரசியல் என்னன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு இந்துத்துவா பின்னணியில் தான் இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த இந்துத்துவா கோஷ்டிகள் பசுமாத கோமாதா கோமாதான்னு சொல்கிறாங்களே, அவங்க கூட இதுக்காக போராட வரல, நாம் தமிழர் கட்சி மட்டும். ஏன்னா இதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அரசியல், இந்த மாடு என்பது அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்கள், உழைக்கும் மக்களுடைய ஒரு சொத்து, பொது சொத்து, அவர்களுக்கான சொந்த சொத்து. அது மொத்தமும் கூட்டாக சேர்ந்து அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அதன் மூலமாக ஒரு வருமானம், அந்த வருமானத்தில் தான் அவங்க குடும்பம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு சுற்றுச்சூழல் வரத்து, அது சுற்றுச்சூழலுடைய நிகழ்வு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. பல சம்பவம் அது. அதுக்கெல்லாம் மாடு வந்து வேணும். மாடுன்னு இருந்தால் தான் உங்களுக்கு இறைச்சியும் கிடைக்கும், அதுலேருந்து பால் வரும். பால் வந்து நோய்க்கு மருந்தாகவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், ஊட்டச்சத்தாகவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பால் ஒரு பக்கம் வந்து அரசு மானியம் கொடுக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நேற்றைய செய்தியில் ஐந்தாயிரம் மாடுகளை வந்து ஐயா Stalin அரசு மானியத்தில் வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் பாலை கறந்து எங்களுக்கு கொடுங்க.
மாடு மேய்க்கிறதே தப்பு அப்படின்னு கொச்சப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாடு மேய்க்கிறது அவசியம் அப்படின்னு Seeman சொல்கிறாரு. அதுக்கு திராவிட ஒட்டுத்திணை கோஷ்டிகள்லாம் சொல்லுது, Seeman மாடு மேய்க்க சொல்கிறாரு, அவர் பிள்ளைங்கள வேணா மேய்க்க சொல்லுங்கள், நாங்களாம் நேராக படித்து டாக்டருக்கு தான் போவோம். டாக்டருக்கு போவீங்க, ஆனால் ஊட்டச்சத்துன்னு சாப்பிட்றதுக்கு பால் வேணும் இல்லை, கறி வேணும் இல்லை, மற்றது வெண்ணெய் வேணும் இல்லை, தயிர் வேணும் இல்லை, இதெல்லாம் எங்கே போவோம்? மாடுன்னு இருந்தால் தான் வரும். எல்லாமே நீங்கள் ஆந்திராவிலேருந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க முடியாது. அந்த ஆந்திராவிலையும் காடு இருக்கணும், மாடு இருக்கணும், மேய்க்கிறதுக்கு நிலம் இருக்கணும். பொதுவான இது எல்லா இடத்துக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இதுக்குள்ளே இருக்கிறது. வாய் மூடி மௌனமாக இருந்தோன்னா இது நமக்கு தான் நாளைக்கு பாதிப்பு. குடிக்க பால் கூட அந்நிய தேசத்துலேருந்து டின் ஃபுட்டு மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம்ம இங்கே கறந்து இங்கே சாப்பிட்டுட்டு இங்கே வாழ்ந்துட்டு போகிற அந்த வாழ்க்கையை வந்து இல்லாமல் போயிடும். எல்லாமே கார்பரேட் எதிர்பார்க்கறது. மாடுகள் எல்லாமே பண்ணைகளில் தான் வளரணும், அவர்கள் தான் இறைச்சியை கொடுப்பாங்க, பண்ணைகள்லேருந்து தான் பால் வரணும், பண்ணைகள்லேருந்து தான் தயிர் வரணும். நம்ம கார்பரேட் மாதிரி அங்கங்கே நிறுவனம் போய் டின் ஃபுட்டு மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கணும். யதார்த்த ஒரு வாழ்க்கை, நமக்கு ஒரு தற்சார்பு பொருளாதாரம் இதுக்குள்ளே இருந்துடக்கூடாது. ஒரு ஐம்பது மாடு வச்சுருந்தாலும் அவன் சொந்தமாக நிற்பான், சொந்த காலில் நிற்பான். இதை தான் அரசும் சொல்லுது, Stalin அரசும் சொல்கிறார். ஐந்தாயிரம் மாடுகளை வந்து இப்போ மகளிருக்கு கொடுக்குறாங்க, குடும்பத்துக்கு தனியாருக்கு கொடுக்குறாங்க. அவங்களாம் நீங்கள் வந்து வாங்கி வளர்த்து பாலை கொடுங்க அரசுக்கு, ஏன்னா பால் தட்டுப்பாடு இருக்கிறதுன்னு. ஒரு பக்கம் இப்படி செய்துட்டு ஒரு பக்கம் அந்த மாட்டையே நீங்கள் முடக்கிறீங்க, மேய்க்கக்கூடாதுன்னு எந்த விதத்தில் நியாயம்? ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இந்த மாடுகளுக்காக திமுகவினுடைய சுற்றுச்சூழல் பாசறையோ அல்லது வன ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய அந்த டீமோ வந்து போராட்டம் பண்ணால் நம்ம அவங்களையும் பேசுவோம், பாராட்டுவோம். இது ஏற்புடையதல்ல. ஒரு அரசியல் கட்சியினுடைய இப்படியான போராட்டம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இது இவர்கள் தான் அப்படின்னு சொல்ல வரல. நீங்கள் திமுகவே நடத்தினாலும் கூட இதெல்லாம் மனசார நம்ம பாராட்டலாம். கனிம வள கொள்ளையை பற்றி பேசுறதுக்கு, காற்று காற்று சீர்கேடுறதை பற்றி பேசுறதுக்கு, நீர்நிலை கொள்ளையடிக்கப்படுறதை பற்றி பேசுறதுக்கு, இப்படிலாம் ஒரு மாநாடு ஒன்று ஒன்று நடத்துறதுல மரம் வளர்க்கணுன்றதுக்குன்னு ஒரு அரசியல் இதெல்லாம் நீங்கள் யாரும் இத்தனை வருஷம் பேசவே இல்லை. சுரண்டுறது, கொள்ளடிக்கிறது, கொண்டு போய் எங்கன்னா கொட்ட வேண்டியது, இது இப்படி ஒரு அரசியல் தான் போயிட்டுருக்குது. நம்மை சுற்றி இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒரு அரசியல். எல்லாத்தையும் அழிச்சிட்டு மனுஷன் மட்டும் இருக்க முடியாதுன்ற ஒரு புரிதலை பற்றி அரசியல் பண்ணது, அரசியல் சொல்வது இந்த கட்சி மட்டும்தான். ஆனால் இதை தான் நக்கல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இது சொல்லக்கூடிய திட்டங்களெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. மாடு வேணாம், மாடு மேய்க்க சொல்கிறது கேவலம்னு சொல்கிறீங்க. நீங்கள் மாட்டு லோனு தரேன், நீங்கள் வளர்த்துக்குங்கன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதான் யதார்த்தம். நீங்கள் என்னதான் அரசியல் பேசினாலும், என்னதான் ஐஏஎஸ்லேருந்து நீங்கள் எவ்வளோ பெரிய படிப்பு படித்தாலும், இறைச்சிக்காகவும் உணவுக்காகவும் எல்லாத்துக்காகவும் சத்துக்காகவும் மாடு ஆடு அவசியம். அது மேய்க்கிறதுக்கான இடத்த சட்டப்படி நீங்கள் ஒதுக்கி கொடுக்கணும். அதுதான் இதனுடைய போராட்டத்தினுடைய ஒரு விழிப்புணர்வு பதிவு பதிவாக நம்ம சொல்கிறோம். இந்த போராட்டம் நடத்தக்கூடாதுன்றதுக்கு தான் Seeman அவர்கள் தம்பிங்க எல்லாம் அங்கே இருக்கிறதுனால முடக்கிற வேலையை செய்து போலீஸ் போட்டு சுற்றி வளைச்சி நிற்குது. இவருடைய இந்த திராவிட மாடல் இப்படியே நீடிக்கட்டும். இருபத்தாறு தேர்தல் முடிவு வரும். ஆடு மாடுகளுக்காகவும் கவலைப்படக்கூடியவர்கள் இருக்கிறாங்கள, லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்கல்ல, அதை நம்பி வாழ்க்கை நடத்துகிறவங்க அவங்களாம் சேர்ந்து இதுக்கு ஒரு பதில் சொல்ல சொல்லுவாங்க. அப்போ தெரியும், நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ம் ம்
உங்களுக்கு வழக்கமா ஏதாவது மொட்டை கடுதாசி வரும்.
ம் ம்
இந்த முறை எங்க சிறைத்துறையில இருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு.
ஆமாம். ம் இல்லை, அதான் நான் படிக்கணும்னு நினச்சேன். மத்திய சிறை கடலூர்லேருந்து வந்திருக்குது. அதில் என்னென்னா, நம்ம ராவணா வலையொலி பார்வையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான விஷயம்தான்.
ம்.
தோழர் பேர் வந்து செந்தில்குமார்.
ம்.
அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக, அவருடைய எண்ணு பதினாலு அறுநூத்தி எண்பத்தி ஒன்று, மத்திய சிறையில் இருக்கிறார்.
சரி
பதினாறு வருஷமாக சிறையில் தான் இருக்கிறார்.
சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. பெறுதல் வழி வந்து உயர்திரு சிறை கண்காணிப்பாளர் அவர்கள் வழியாக அந்த அனுமதி பெற்று அவங்க படித்து பார்த்து சீல் அடித்து தான் அனுப்புவாங்க.
அவருடைய அனுமதி பெற்று வருது.
என்னன்னா அதில் எழுதுறாரு, மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் படிக்கும் எம்பிபிஎஸ் மருத்துவம் படிக்கும் மகனுக்கும், மருத்துவம் முடிச்சுட்டு எம்டி முதுகலை மருத்துவம் படிக்கும் முதலாம் ஆண்டில் படிக்கும் எனது மகளுக்கும் கல்வி கட்டணம் ஏற்பாடு செய்து உதவிட கோரும் மனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடடா. ஆ.
இந்த தோழர் வந்து அவர் எழுதுனது வந்து, வணக்கம் ஐயா வணக்கம், நான் ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தை ஆதரித்து குரல் கொடுத்து போராடியதால் தடா வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று கடந்த பதினாறு ஆண்டுகளாக கடலூர் மத்திய சிறையில் இருந்து வருகிறேன். என்னுடைய ஏழ்மை இந்த நிலையில் படிப்பை படிக்க வைப்பது என்பது இயலாத காரியம். முறைப்படி மெரிட்டில் பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. என்னுடைய மகன் எம்பிபிஎஸ் நான்காம் ஆண்டிலும் மகள் இந்த ஆண்டு முதுகலை முதலாம் ஆண்டிலும் படிக்க உள்ளார். பிள்ளைகளை மேற்கொண்டு படிக்க வைக்க முடியலைன்றது உங்களுக்கே தெரியும். கடந்த முறை உதவி செய்திருந்தவர்கள் இந்த முறை அடுத்த ஆண்டு பள்ளி படிப்பை இறுதி செய்வதற்காக நிதி நெருக்கடி மோசமான நிலையில் இருக்கிறேன். மேற்கொண்டு படிக்க வைச்சிட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறேன் சொல்கிறாரு. எனவே கருணை உள்ளம் கொண்ட ராவணா பார்வையாளர்கள் எனக்கு எனது குடும்ப சூழ்நிலை கருதி பிள்ளைகளுடைய படிப்பை மனதில் கொண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்.
அடடா.
கடந்த முறை நம்ம சிறை அதை சொல்லியிருந்தோம், நிறைய பேர் அதுக்கு பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பங்கெடுத்தாங்க.
ஒரு ரெண்டு ஆண்டுகள் கடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு ஆண்டு ஆயிரத்துல இந்த ஆண்டு அவருக்கு சமாளிக்க முடியல, நிதி நெருக்கடியில் இருக்கிறாரு. அவர் ஒரு போராட்டம் முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தினுடைய வடிவு வந்து சரியா தவறா அப்படின்றது ஒரு பக்கம். அதில் வந்து சிக்கிட்டார். நிறைய தலைவர்கள்லாம் அதில் இருந்தாங்க, பேரெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க வெளியில் வந்துட்டாங்க, இவர் மட்டும் சிக்கிட்டார். பதினாறு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிற ஆயுள் தண்டனை கைதியாக.
ஈழத்தமிழர்களுக்காக போராடி அந்த போராட்டத்தின் வந்து சட்டப்படி அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமாம், ரொம்ப அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சின்ன வேலை செய்து அந்த பிள்ளைங்களை இது வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல. மருத்துவம் மெரிட்டில் தான் படித்து கஷ்டப்பட்டு படித்து தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. அது நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு ஆண்டுகள் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த முறை ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது உறுதியா வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் ஒருங்கிணைந்து ராவணா வலையொலியின் ஊடாக உறுதியாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடி இன்றைக்கு சிறையில் அணு ஆடிக்கொண்டிருக்கிற அந்த ஐயாவுக்கு நம்ம உறுதியாக வந்து உதவும்.
நிறைய எல்லா தமிழர்களும் இந்த இந்த மாதிரியான விடயத்துக்கு ஏன்னா அடுத்த தலைமுறைன்றது அவங்க அதுதான், அது முடியாமல் அவர் உள்ளே இருக்கிறார், அந்த பிள்ளைங்க படித்து மேலே வரணும்.
ஆமா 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 ம்
யாரும் வந்து ராவணாவுக்கோ அல்லது என்னுடைய தகவல் என்னுடைய இதுக்கோ எந்த இதுவும் நேரடியான பணத்தொகை எதுவுமே அனுப்ப வேணாம். அந்த முகவரியை அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அந்த மாணவருடைய முகவரியை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற வங்கி கணக்கு எண் எல்லாத்தையுமே அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்தா போதும், நேரடியாக அவங்களுக்கே அனுப்புனா போதும், அவங்கக்கிட்ட போய் சேர்ந்தாவே போதும் அப்படின்றத அந்த நேரத்தில் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை.
எல்லாரும் உதவி செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமா.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.